கும்பம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க ThreeSixty டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பஞ்சமத்தில் அமர்ந்த புத பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவானாலும் பலனும் பயனும் அடையக்கூடிய யோகம் பெற்ற கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருஷம் ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை, அதாவது இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி இந்த வாரத்தில் முதல்ல கிரக அமைப்புகள். உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். ரெண்டாம் இடத்துல ராகு பகவானும், நான்காம் இடத்திலே குரு பகவானும், மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் அவரோடு புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். புத பகவான் வந்து செவ்வாய்க்கிழமை வரை உட்கார்ந்திருப்பார். புதன்கிழமையிலேருந்து புத பகவான் க கடகராசிக்கு வந்துடுவார். உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானத்தில் கேது பகவானும், உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமாகிய பதினொன்று, விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டு, உங்கள் ராசி மற்றும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம், இந்த இடத்துலலாம் இந்த வாரத்தில் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். அன்பர்களே, பொதுவாக சந்திராசமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் ஒரு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தை பொறுத்தளவு உங்களுக்கு சந்திராசமமோ வேதியோ இல்லை, அதுவே வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. கும்பராசி அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா என்று பார்க்கும் பொழுது இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை துவிதியை திதியும் இரவு ஏழு மணி வரை பூராட நட்சத்திரமும் சித்தியோகம் கூடிய நாளாக வருகிறது. அடுத்து திங்கட்கிழமை இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை திருதியை திதியும் மாலை ஆறு மணி வரை உத்திரட நட்சத்திரமும் மரணயோகமும் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திதி தேய்பிறை சதுர்த்தி திதியும் மாலை ஐந்து மணி வரை திருவோண நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய அந்த நாள் சங்கடகர சதுர்த்தியாக வருகிறது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி. அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை பஞ்சமி திதி மதியம் மூன்றரை மணி வரை அவிட்ட நட்சத்திரம், அதன் பின்பு சதய நட்சத்திரம். மரணயோகம் கூடிய அந்த நாள் ஒரு மத்தியமான நாளாக அமைகிறது. அன்று நாளிலிருந்து உங்களுக்கு சந்திர சந்திரபகவான் வந்து உங்கள் ராசியில் அமரப்போகிறார். அடுத்து வியாழக்கிழமை இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை சஷ்டி திதி. மதியம் ரெண்டு மணி வரை சதய நட்சத்திரம், அன்றும் மரணயோகம் கூடிய நாள். அடுத்து இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இரவு ஏழு மணி வரை தேய்பிறை சப்தமி திதியும், அதன் பின்பு தேய்பிறை அஷ்டமி திதியும் வருகிறது. மதியம் பன்னெண்டரை மணி வரை பூரட்டாய நட்சத்திரமும், அதன் பின்பு உத்திரட்டாய நட்சத்திரமும் வருகிறது. சித்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை நான்கு மணி வரை தேய்பிறை அஷ்டமி திதியும், அதே மாதிரி பகல் பதினோரு மணி வரை உத்திரட்டாய நட்சத்திரமும், பதினோரு மணிக்கு மேலே ரேவதி நட்சத்திரம் வருகிறது. அன்றும் சித்தயோகமும் மரணயோகம் கூடிய நாள். இதுதான் அந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். கும்பராசி என்பர்களே, பொதுவாக பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருந்தால் அந்த வாரம் நல்ல வாரமாக அமையும். அதன்படி இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய யோகாதிபதியாகிய சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் பஞ்சமாதிபதியோடு சப்தமாதிபதியோடு சேர்ந்து அமர்ந்திருக்கால பணப்பொருளாதாரம் இந்த வாரம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன் தன்மையை அடைவீர்கள். லாபமும் யோகமும் உங்களுக்கு இன்னும் அதிகப்படியாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. தாய் வழி தந்தை வழி உறவுகளால் பணப்பொருளாதாரம் நிறைய கிடைக்கப் போகிறது. இந்த வாரத்தில் வந்து சில விஷயங்களை மனதில் நினைத்திருப்பீர்கள், அது நடக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள். அது சுப செய்தியாக உங்களுக்கு கிடைப்பதற்கும் நடப்பதற்குமான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கும்பராசி என்பவர்கள் அனைவருக்குமே பலன்கள் நிச்சயமாக சுபமாக இருக்கும். ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதும், முயற்சிக்குரிய மூன்றாம் பாவத்தில் சகாயஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதும் தொழில் ரீதியாக நல்ல பலனை அடைவீர்கள். புது தொழிலை செய்வதற்கான வாய்ப்புகளும், செய்தொழிலில் மேன்மை அடையக்கூடிய யோகமும், தொழிலாளர்களால் லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். வியாபாரத்தில் பல நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பல பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக தொழில்துறைகள், வியாபாரத்துறைகள் ரெண்டும் சேர்ந்தமாக இருக்கக்கூடிய ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கலைத்துறை சார்ந்த விஷயங்களிலும் அதிகமான நன்மை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு வந்து பலன்கள் வந்து தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு திருப்திகரமான வாரம், நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. வேலை பணிச்சுமைகள் குறையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும், இதனால் லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் அடுத்த வாரம் சுபமங்கலத்தை செய்திகளை நீங்கள் ஒத்தி வைத்துக் கொள்ளுதல் நலம் தரும். ஏன்னா இந்த வாரத்தில் நிறைய மரண யோகங்கள் வரக்கூடிய காரணத்தாலும் சுப செய்திகளை கேட்கலாம், சுபத்தை பற்றிய விஷயங்களை பேசலாம். ஆனால் உறுதி செய்வது அடுத்த வாரத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து மாணவ செல்வங்களே, இந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாரம், அருமையான வாரம், பயன்படுத்திக்கோங்க. மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார். கல்வியில் நல்ல பலன்களை நிச்சயமாக தரப்போகிறார். அந்த பலன் உங்களுக்கு வருங்கால கட்டங்களில் யோகத்தை தரப்போகிறது. அதில் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு மாணவ செல்வங்களுக்கு அருமையான வாரம். இந்த வாரத்தில் இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா உடல் சார்ந்த விஷயங்கள். இந்த உடல் சார்ந்த விஷயங்களில் வந்து இந்த வாரம் பொறுத்தளவுக்கு வந்து சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுமே தவிர பெரிய அளவு பாதிப்பு ஏற்படாது. அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும். காதலர் இருவர் கருத்துரிமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் என்று சொல்வார்கள். அந்த விதிப்படி கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் ஏற்படும். அதிலையும் குறிப்பாக மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுபமங்கள செய்திகள் கிடைக்கும், சுபமங்கள யோகங்கள் கிடைக்கும். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. குழந்தைகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த சுப செய்திகள் கிடைக்கும். மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. யோகமான வாரம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாரம். இதுவரை இருந்து வந்த சுரக்கங்கள்லாம் மாறக்கூடிய வாரம். இறைபலமும் உங்களுடைய இல்லத்து பெரியோருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு பலமாக கிடைக்கப் போகிறது. குலதெய்வ ஆசீர்வாதமும் பக்தி சிரத்தையோடு நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களின் ஆசீர்வாதமும் இந்த வாரம் உங்களுக்கு நிறைய கிடைக்கப் போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தேய்பிறை அஷ்டமி திதி சனிக்கிழமைக்கு வருகிறது. அதில் காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். சங்கடகர சதுர்த்தி வருகிறது, விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். சஷ்டி திதியில் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். தேய்பிறை பஞ்சமி திதியில் வாராகியம்மனை வழிபாடு பண்ணுங்கள். நல்ல பலன்கள் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு நிறைய கிடைக்கப் போகிறது. எல்லாம் வல்ல இறை பலத்தால் இந்த வாரம் சுபமான வாரமாக அமைய இனிய நல்வாழ்த்துக்கள்.